Liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு ஆம் ஆத்மி கட்சி தலைவர் திரு வசீகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லி முதல்வர் உங்கள் கட்சி தலைவர் arvind kejriwal இன்று கைது செய்யப்படலாம் என்கிற செய்தி வெளியாகிருக்கு. மத்தியத்தில் கைது செய்யப்படலாம் அப்படின்னு ஒரு புறம் செய்தி வெளியாகிருக்கு. ஆனால் arvind kejriwal மதியமாக ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் இருக்கிறதா அதுவும் நம்ம பார்க்குறோம். நீங்கள் டெல்லியில் இருக்கீங்க, அங் அங்கே இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்குது? ஏன்னா அவருடைய வீட்டுக்கு செல்லக்கூடிய வழிகள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க, பணியாளர்கள் யாரும் அனுமதிக்கப்படலைன்னு சொல்கிறாங்க. அமலாக்கத்துறையினுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டில் வந்து arvind kejriwal கொண்டு வரப்பட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? கள நிலவரம் என்னவாக இருக்கு?
அதாவது அமலாக்கத்துறையின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாருன்னு சொன்னா எப்படி பிரஸ் மீட் கொடுப்பாரு?
ம்
இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
ஓகே.
அடுத்தது வந்து இது வந்து உண்மையிலேயே வந்து இது வந்து மூணாவது முறையா கொடுக்கப்பட்ட சம்மன். இது ஏற்கனவே முதல் முறை நவம்பர் மாசத்துலயும், அடுத்தது டிசம்பர் மாசத்துலயும், இப்ப மூணாவது முறையா கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து சொல்லப்போனா arvind kejriwal இதை நிராகரிச்சிருக்கிறார். ஆனால் அந்த விசாரணைக்கு நான் ஒத்துழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லல. விசாரணைக்கு ஆனா நீங்க வே ஆஃப் கேட்கிற முறை வந்து தப்பா இருக்கு. இது சட்டத்துல ஏதோ இடம் இருக்கிறதுனாலதான் அப்படி அதை ஸ்கிப் பண்ண முடியுது. சட்டத்துல அந்த இதை ஏன்னா வல்லுநர்கள்லாம் இதெல்லாம் ஆலோசிக்கப்பட்டதுனாலதான் அதை வந்து ஆஹ் இல்லைன்னா எஸ்கே அமலாக்கத்துறை கேட்டா உடனே வந்துடணும், உடனே அரெஸ்ட் ஆயிடணும், உடனே அவங்க எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்னுங்கிறது மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை வந்து ரொம்ப காலமா கட்டமைச்சுக்கிட்டு எல்லாரையுமே, ஏன்னு கேட்டா இது யாரையுமே எதுக்குறது, எப்போ அமலாக்கத்துறை எது பண்ணாலும் எது செஞ்சாலும் உடனே அது கட்டுப்பட்டு, ஏன்னா நிறைய பேர் மடியில கனம் இருக்கிறதுனால எல்லாருமே அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு போய் இது வேணாலும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, ஒரு பயம் இருந்ததுனால. ஆனால் இதுல இருந்து arvind kejriwal ஒருத்தர் தான் இப்ப அதை வந்து துணிஞ்சு ஸ்கிப் பண்ணிருக்கு. ஏன் ஸ்கிப் பண்றாருன்னு சொன்னா விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேன்னு சொல்லலை. நீங்க வந்து இன்டென்ஷனோட, தவறான இன்டென்ஷனோட இது வந்து இந்த கூட்டணியை இந்தியா கூட்டணியில பலகீனப்படுத்தணும், தனக்கு எதிர்ப்பு அலை இருக்கக்கூடாது, எதிர்கட்சிகளை தொடர்ந்து நசுக்கிட்டு வர்ற அந்த வேலையில இவரையும் அந்த வலையில சிக்கணும். இன்னும் வந்து இது வந்து வளர்ச்சி பெற்று வந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியாக இந்தியாவில இது வந்து வளர்ந்துகிட்டு ரொம்ப குறுகிய காலத்துல வளர்ந்துகிட்டு தேசிய கட்சி அந்தஸ்து அளவுக்கு இந்த கட்சி வளர்ந்துருச்சு. இன்னும் ஒரு மாநிலத்தை இல்லாம அடுத்த மாநிலத்துக்கு போயிருச்சு. இது இவங்க எதிர்பார்க்காதது, இது வந்து எதிர்பார்க்காது. இதை வந்து இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால மிகப்பெரிய டார்கெட்டா அவங்க நினைக்கிறாங்க. அதனால எந்த ஆதாரம் இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் கடந்த முறை என்ன பண்ணாங்க, ஆஹ் மணிஷ் சிசோடியா அவர்களையும் இந்த மாதிரிதான் ரைடு மேல ரைடு விட்டு தொடர்ந்து அவர்களை தொந்தரவு கொடுத்து ஆஹ் அப்புறம் கைது பண்ணிட்டு சம்மன் கைது பண்ணியாச்சு. கைது பண்ணிட்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஆதாரமும் காட்டல. ஏன் சொல்றாங்களே தவிர மதுபான கொள்கை ப்ரூஃப் இது டெல்லி கோர்ட்லயே வந்து இது வழக்க பதிவு செஞ்ச எஃப்ஐஆர் போட்ட சிபி சிபிஐயும் அமலாக்கத்துறையுமே வந்து இதுக்கு ஆதாரம் இல்லைன்னு டெல்லி நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதோடு மட்டும் இல்லாம டெல்லி கோர்ட்டு இதுக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லி சொல்லி இருந்தோம். பிப்ரவரி மாசத்துல இந்த கடந்த வருடத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பெயில் கூட கொடுக்க முடியாம கிடை கிடைக்காத அளவுக்கு அமலாக்கத்துறை தொடர்ந்து எதிர்ப்பு குரல் தெரிவிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஆக இது வந்து திட்டமிட்டு, ஏன்னா கேம்பெயின் பண்ணிடக்கூடாது, இப்பவும் வந்து எலெக்ஷன்ல வந்து இவர் வந்துடக்கூடாது, இந்த கட்சி எப்படியாவது முடக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு தவறான நோக்கத்துல இவர்கள் வந்து கீழ்த்தரமான ஒரு அரசியலை இன்னைக்கு பிஜேபி தொடர்ந்து அரங்கேற்றிட்டு இருக்கு. இதை எதிர்த்து கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இதை வந்து தைரியமாக இன்னைக்கு arvind kejriwal ஸ்கிப் பண்ணியிருக்காரு. அதுக்கு பயந்து ஏன்னு கேட்டா ஊழலை ஒழிக்கணும்னு சொல்லிதான் உலகத்திலேயே ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில அரவிந்த் ஆம் ஆத்மி கட்சி முக்கியமான கட்சி. அப்ப அந்த கட்சியை வந்து ஊழல்ங்கிற பேர்லயே இவர்களை ஒழிக்கணும், ஊழல் செஞ்சாங்கன்னு சொல்ல வைக்கணும், அது வந்து பப்ளிக்ல அசிங்கப்படுத்தணும், இந்த கட்சியை வந்து ஓரங்கட்டணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட தவறான நோக்கத்துலதான் அவர்கள் இதை இன்டென்ஷன். அதனாலதான் அவர் சொல்றாரு, எதுக்காகன்னு சொல்லு, என்ன இன்டென்ஷன், நான் ஒண்ணு குற்றவாளியா இருன்னு என்ன சொல்லு, இல்ல நான் சாட்சிக்கு சொல்ல வர்றேன்னு சொல்லு, எதையாவது ஒண்ணுமே சொல்லாம நீ வந்து நான் வந்து சம்மனாய் வந்து ஆஜராகும்னா அதுக்கு நீங்க வைக்கிற காரணங்கள் இது வந்து தவறாக ஜோடிக்கப்படும். ஏதோ முறையே ஒரு கேம்பெயின், எலெக்ஷன் கேம்பெயின் மத்திய பிரதேசம் போகும்போது அந்த அந்த இதை வந்து வின் பண்றாங்க. அடுத்த தடவையும் கொடுக்க முயற்சி பண்றாங்க. இப்பவும் அடுத்து இப்ப என்னன்னு கேட்டா, இப்ப இதை அரெஸ்ட் பண்ணிட்டா சிசோடியா மாதிரி ஆக்கிடலாம், இல்ல சஞ்சய் சிங் மாதிரி ஆக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு, ஏன்னா இவங்க அழைச்சிட்டு போறதை வந்து அவங்க அடுத்த நாள் விடுறதும் இல்லை, விசாரிச்சுட்டு விடுறதும் இல்லை, விசாரணைக்கா கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறது விசாரிக்கிறதே கிடையாது, கொண்டு போய் உள்ள வச்சுக்கிறது. ஆக இது வந்து பழி பழி வாங்குறது, ஒழிக்கணுங்கிறது, எதிர்க்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இந்த ஒரு தவறான செயல்ல இருக்கிறாங்க. அதைத்தான் இந்த தடவை செஞ்சிருக்கிறாங்க. இந்த தடவை செய்யும் போது இதை நாம வந்து எல்லாரும் எல்லாருமே ஆம் ஆத்மி கட்சி மந்திரி அமைச்சர்கள் மற்ற எல்லாருமே இதை வந்து இதை வந்து இது இந்த இன்டென்ஷன் இந்த இன்டென்ஷன் தப்பு, இது கைது செய்ய ஆஹ் முயற்சிக்கிறாங்க, கைது செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கான திட்டங்கள். ஏன்னா ஏற்கனவே செஞ்சு எங்களுக்கு அனுபவம் இருக்கிறதுனால அதை வந்து அவங்க தொடர்ந்து நேத்துல இருந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து இன்னைக்கு வந்து அமலாக்க இது துறை வந்து இப்போ வந்து அரெஸ்ட் பண்றதா இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு இதெல்லாம் சொல்றாங்க. நாலாவது ஒரு சம்மன் கொடுக்க போறதாகவும் சொல்றாங்க. அதனால வந்து இன்னைக்கு அதே நேரத்துல வந்து அங்க வந்து ஒரு அச்சுறுத்துறது, ஏன்னா ஜனங்களை வந்து ஒண்ணு அரெஸ்ட் பண்றாங்க பண்ணலங்கிறது, ஏன்னா அதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து arvind kejriwal வந்து ஏகப்பட்ட போராட்டங்கள், ஊழலுக்காக போராட்டம் எல்லாம் பண்ணி சிறைச்சாலையெல்லாம் பார்த்துட்டு ஒண்ணும் திடீர்னு ஜெயிலுன்னு பயந்துட போறது இல்லை. இது அவர் வந்து பந்து மாதிரி, அதான் நான் சொல்றேன், பால் மாதிரி அடிக்க அடிக்க அம்பும், நீ வந்து நல்லா அடிங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம். ஆனா இதை வந்து அவங்களுடைய நோக்கத்தை வந்து எந்த நோக்கம்னு சொன்னா தேர்தலுக்குள்ள அது பண்ணிடணும்னு நினைக்கிறேன்.
தேர்தலுக்குள்ள அது என்ன, ஏன்னா இவங்க திருப்பி வரமாட்டாங்க. அதுக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய, ஏன்னா இந்தியா கூட்டணியிலேயே அவர் சேர மாட்டாருன்னு பிரச்சாரம் பண்ணாங்க ஆரம்பம். இந்தியா கூட்டணியில் arvind kejriwal வருவாரா, அது வருவாரா, மம்தா வருவாங்களா, இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் இதே பண்றது, இந்தியா கூட்டணி நிக்காது, சதிச்சு போகும். அது அவரு
இப்போ தொகுதி பங்கீடுல எந்த இடம் ஒதுக்கப்படுறதோ அந்த இடத்துல நம்ம ஜெயிக்கணும்னு அறிவுறுத்தல் கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா அது மாதிரி இது மாதிரி எல்லாம் வந்து என்ன பண்றது, கூட்டணி சீட்டை சீட்டு பகிர்ந்துக்கிறதுல பிரச்சனை வரும், பஞ்சாப்ல பிரச்சனை வரும், டெல்லியில வரும். நான் தான் ஏற்கனவே சொல்றேன், டெல்லியில ஆம் ஆத்மியும் காங்கிரசும் எதிர்கட்சி தான், பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் எதிர்கட்சி தான், கேரளாவுல காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிர்கட்சி தான், பெங்கால்லயும் இதே நிலைமை தான். இருந்தாலும் இதெல்லாம் தெரிஞ்சுதானே இந்த கூட்டணியில சேர்ந்திருக்கிறோம். எதிர்கட்சிகள் எல்லாம் ஒண்ணு எதிரியா இருக்கிறோம். ஏன் சேர்ந்திருக்கிறோம்? உங்களை ஒழிக்கணும். நீங்க இந்த நாட்டுக்கு இதுக்கு மேல நீங்க இந்த நாட்டை ஆள, இதுக்கு மேல உங்க அடாவடிகள் மக்களுக்கு வேண்டாம். எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் ஜனநாயகமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, கான்ஸ்டிடியூஷனே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, எதிர்கட்சிகளே இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்போ வந்து நீங்க உங்க இருக்கும்போது உங்களை ஒழிக்கணும்னா எல்லாரும் சேர்ந்தானா, நீங்க நாட்டையே ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப உங்களை ஒழிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஏற்பட வேண்டும். அப்ப இந்த இன்னைக்கு எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து புதுசு கிடையாது. ஏற்கனவே எமர்ஜென்சி காலத்துல இதே மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு இவர்களெல்லாம் சிறைச்சாலையில இருந்தாங்க நிறைய பேர். அவர்களெல்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் ஜனதா கட்சி கட்சியை உருவாக்கப்பட்டு அன்னைக்கு இந்திரா காந்தி ரெண்டு இடத்துல ஜெயிச்சவங்களே வீழ்த்தப்பட்டாங்க. அது மாதிரி இது இந்த தடவை எல்லாரும் வெளியில தான் இருக்கிறாங்க. ஆகையினால அதுல இருந்தவர்கள் பல அனுபவங்கள், பல பிரதமர்கள்லாம் வந்துட்டாங்க, ஆட்சி நிலைக்க முடியலங்கிற நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கேன். ஆனா இந்த முறை இதெல்லாம் ஒரு பாடம் அவங்களுக்கு எமர்ஜென்சில உருவானது கூட்டணி இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் நரசிம்மராவ் வந்து குறைந்த மெஜாரிட்டிலேயே வந்து பிரதமரா இருந்தார். அதுக்கப்புறம் யார் பிரதமர்னு தெரியாமையே மன்மோகன் சிங் எல்லாம் பிரதமரா இருந்தார். ஆக இந்தியாவுல இதெல்லாம் வந்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த அனுபவம் நல்லா இருக்கு. ஆக இதை வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து இவங்க நினைக்கிற மாதிரி இவங்க பண்ண பண்ற இதெல்லாம் நினைக்கிற மாதிரி எல்லாம் இவங்க வந்து சொல்லி இவங்க பலகீனப்படுத்த மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க தவிர, இன்னைக்கு அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்குமே தெளிவா இருக்கிறாங்க. எல்லாம் பேசுவாங்க, பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யதான் சொல்லிட்டேன். முரண்பாடு உள்ள கட்சிகள் தான், எதிர்ப்பு உள்ள கட்சிகள் தான், தெரிஞ்சுதான் இந்த கூட்டணி அமைஞ்சு அமைக்கப்பட்டிருக்கு. அதனால இது இன்னும் வலுவா இருக்க போகுது, வலுவாக அமைய போகுது. கண்டிப்பாக இவர்கள் எதிர்பார்க்கறது நடக்க போறது இல்லை. இந்த இன்னைக்கு அவர்கள் பண்ணக்கூடியது இது, அதனால இந்த சரிஞ்சிட போறது இல்லை. இதனால வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலே அவர்களுக்கு ஏன் கை கை வைக்கணும் அப்படின்னு, அதாவது இன்னைக்கு இந்தியா மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, டெல்லி மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. டெல்லி மக்கள் என்ன என்ன பண்ணிட முடியும் அவங்க? டெல்லி மக்கள் எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை, ஏற்கனவே ஆம் ஆத்மி தலைவர்கள் ஐந்து பேர் சிறையில் இருக்காங்க. முக்கிய புள்ளிகளாக இருக்கக்கூடிய சத்யேந்திர ஜெயின்லேருந்து மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் போன்ற தலைவர்கள் வந்து சிறையில் இருக்காங்க. அடுத்தபடியாக அமலாக்கத்துறை வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வட்டமிடுகிறது அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது இப்போ arvind kejriwal அப்படி கைது செய்யப்படுவாரா அல்லது நான்காவது முறையாக இடி சம்மன் அனுப்புமா அப்படின்ற நிலை வந்து உருவாக்குனது arvind kejriwal தான். அவர் ஏன் ஆஜராகலை, விசாரணைக்கு ஆஜராகல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்போ அதுக்கு என்ன பதில் இருக்கு?
இது வந்து பிஜேபி காரங்க தான் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா அவர்களுக்கு அதை தான் சொல்ல முடியும். நான் தான் சொல்றேனே, அவ இது வரைக்கும் எந்த தலைவர்களும் எந்த இந்த மாதிரி இடியில வந்து வந்தவர்கள் யாருமே இதை செஞ்சது இல்லை. அப்ப சட்டத்துல அது இடம் இருக்கிறதுனாலதான் இதை கேட்க முடியுது. நீங்க வந்து முறையான ஃபால்ஸான சம்மன் அனுப்புறீங்க அப்படிங்கிறத கேட்க கேட்கறதுக்கு ஒரு அது ஒரு
இப்ப நிராகரிக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கு அப்படின்றப்போ அப்போ நான்கு முறை சம்மன் அனுப்பி ஓகே.
நிராகரிக்கிறதுக்கு இல்லை. நாங்க என்ன சொல்றோம், சம்மன் நாங்க சம்மன்ல குறை தானே சொல்றோம். நீ வந்து ஃபால்ஸ் சம்மன் அனுப்புற, அதுக்கு நீங்க வந்து சரியானது இல்லை, நீ வந்து உன்னுடைய இன்டென்ஷன் உள் உள்நோக்கம் தவறானது, நீ வந்து தேர்தலை நோக்கி ஏற்கனவே எங்களுக்கு ரெண்டு பேர் எங்க மூணு பேர் இந்த மாதிரி எல்லாம் கைது பண்ணி இந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் எந்த ஆதாரமும் சொல்லாம எதுவும் பண்ணாம எங்களை வச்சிருக்கிறீங்க, அந்த அந்த கோணத்துல எங்களை அரெஸ்ட் பண்ணி நீ வந்து நாட்டுல ஒரு ஜனநாயக நிலைக்க செய்யணும்னு நினைக்கிறத வந்து தடுக்கிறதுக்காக தான் அடுத்த தேர்தலுக்குள்ள இவர் பிரச்சாரம் பண்ணிடக்கூடாதுங்கிறது நீங்க பண்றீங்கிறது நாங்க தெளிவா இருக்கிறோம். அதனால வந்து எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. அப்ப எதிர்ப்பு ஆமா, அமலாக்கத்துறை வந்துட்டு நிறைய அவங்க நினைச்சா எல்லா இடத்துலயும் பூந்தாங்க தானே, காம்பவுண்ட் வால்லாம் ஏறி குதிச்சு தானே போனாங்க தானே எல்லாத்துலயும். ஏன் இதுக்கு யோசிக்கிறாங்க? இதுக்கு யோசி சம்மன் மேல சம்மன் கொடுக்குற பூரா ஏன் பூரா யோசிக்கிறாங்க? அப்போ அவங்க கிட்ட தவறு இருக்கு, அதை சுட்டி காட்டுறது. அதை வந்து எடுத்து சொல்லும் போது அதை ஏன் யாருமே எல்லாருமே சொன்னாங்க, எல்லாருமே அதை நிராகரிக்கல. அப்ப இவர் போய் அவர் சொல்லலையே, நான் வந்து உனக்கு கோஆபரேட் பண்ணல, விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேன், பண்ண மாட்டேன்னு சொல்லலையே. அவர் என்ன சொல்றாரு, இந்த வே ஆஃப் அப்ரோச், நீ வர்ற விதம் வந்து தவறா இருக்கு, நீ உன்னுடைய இன்டென்ஷன், உன்னுடைய உள்நோக்கம் கற்பிக்க தவறா இருக்கு, பிஜேபி என்ன நினைக்குதோ அதைத்தான் நீ செய்யற, நீ பிஜேபியினுடைய கையாலா இருந்து செயல்படுற, அதுக்கு நாங்க வந்து பலியாக முடியாது அப்படிங்கறதான். இது வந்து விசாரணைக்கு சொல்லலையே அவரு. விசாரணைக்கு சொல்லியிருந்தா பரவாயில்ல, நான் விசாரணைக்கு உட்பட மாட்டேன், விசாரணைக்கு வரணும் அப்படி அவர் இன்டென்ஷன் சொல்லலையே, இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. ஆக இவர்களுடைய இன்டென்ஷன் தப்பு. இந்த இன்டென்ஷனை மக்களுக்கு தெரியப்படுத்து. நீங்க மக்களுக்கு எடுத்து சொல்றாரு இந்த மாதிரி இன்டென்ஷன் விசாரணைக்கு போயிருந்தா என்ன இருக்கும், அதே மாதிரி மணிஷ் சிசோடியாக்கு ஏற்பட்ட நிலைமை இவருக்கு ஏற்பட்டிருக்கலாம், எதுவுமே வெளியே தெரிஞ்சிருக்குது, தெரிஞ்சிருக்காது என்ன நடந்துச்சு. இப்ப அவர் ஒண்ணு ஓப்பனா சொல்றாரு, இது தப்பு, திரும்ப திரும்ப எடுத்து சொல்றாரு. அதனால இன்னைக்கு இதுக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படுத்தி மக்கள் மத்தியில இடியினுடைய அராஜகத்தையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இன்டென்ஷன் தவறான உள்நோக்கத்தையும் இன்னைக்கு arvind kejriwal வெளிப்படுத்தி, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறது அவங்க செய்யறது செய்யட்டும், அதை பத்தி இல்லை. ஆனால் இருந்தாலும் நியாயத்தை எதிர்பார்க்கணும். அதாவது சொல்றேன், அவங்க பேர பல பயம் கனம் இல்லாததுனாலதான் அதை எதிர்க்க முடியுது, அதை இவ்வளவு தூரம் சம்மனையே கண்டிக்க முடியுது. இல்லைன்னா இடியை வந்து இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இடியை வந்து இந்த மாதிரி சம்மனை நிராகரிச்சதுல இந்தியா யாரையும் பார்த்துதான் எனக்கு நினைவு இல்லை. என்ன அப்படின்னு சொன்னா இது ஒரு துணிவான விஷயம்தான், நியாயமான விஷயம்தான், தைரியமான விஷயம்தான் சொல்லணும்.
சம்மனை நிராகரிப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கு என்பது போல, அப்படி நிராகரிக்கிறதுனால நான் உங்களை கைது பண்றோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொன்னா அதுக்கும் சட்டத்தில் இடம் இருக்கு இல்லையா? அப்ப அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அதைத்தான் நம்ம இதை சொல்ல வேண்டியதை நம்ம சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் அவருக்கு அதிகாரம் இருக்குங்கிற ஒரு ஆணவத்துலதான் இன்னைக்கு வந்து ஆட்சியே நடந்துகிட்டு இருக்கு. அதிகார திமிரலையும் அதிகார ஆணவத்திலையும் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால எது வந்தாலும் அதையே எதிர்கொள்ளதான். அதாவது நம்ம வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கலைன்னு சொன்னாதான் பிரச்சனை. அதான் ஒத்துழைக்கிறேங்கிறவன் நீ வே வர்ற போராட்டம் இன்டென்ஷன் உள்நோக்கம் கற்பிக்கிறது கற்பிச்சுட்டு வர்றது தப்பா இருக்குது. நீ தேர்தலை முடக்கு, தேர்தல்ல வந்து இவங்க எல்லாம் பிரச்சாரம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்கு தடுக்கிறதுக்கான வேலையா இது இருக்கு. ஆக நீங்க மட்டும் எந்த ஆதாரங்களும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்கள் மீது எந்த ஆதாரமும் இதுவரை ஒரு ஆதாரம் தெரிவிக்கப்பட்டது இது சொல்லவும் இல்லை இந்த மாதிரி இதுல பண்ணிருக்காங்க. ஏன்னா அவர்களே வந்து நீதிமன்றத்திலே வந்து ஆதாரம் இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் அவர்களே வச்சிருக்கும் போது இது நோக்கம் வந்து மணிஷ் சிசோடியா உள்ள வச்சிருக்கிற நோக்கம் கிடையாது, சத்யேந்திர ஜெயின் உள்ள வச்சிருக்கிற நோக்கம் ஒண்ணும் கிடையாது, சஞ்சய் சிங் இதெல்லாம் வந்து சும்மா தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நாளைக்கு வரதான் போகுது. அப்ப வந்தது இவ்வளவு நாள் வச்சிருந்தது, அதாவது தண்டிக்கப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிறது வேற, என்ன இது தண்டிக்கப்படாமலே விசாரணையிலே கொண்டு போய் ஒரு வருஷம் வச்சுட்டு இருக்கிறது என்ன நியாயம்? அப்ப இதையும் இவரையும் கொண்டு போய் அதே மாதிரி வைக்கிறதுக்கு திட்டமிடுறாங்க. ஆனா அதான அர்த்தம், இப்ப தேர்தல் வரைக்கும் அவர் வெளியில வந்துடக்கூடாது. அந்த ஒரு தவறான நோக்கத்துல அவர்கள் தவறான நோக்கத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சல்மனை arvind kejriwal நிராகரித்து நிராகரிச்சார் சொல்லக்கூடாது, அவர் வந்து அதுக்கு விளக்கம் கேட்கிறாரு.
ஒருவேளை arvind kejriwal அவர்கள் நாளையோ நாளை மறுநாளோ கைது செய்யப்பட்டால் அது வந்து இந்தியா கூட்டணி பலவீனப்படுத்துமான்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ கார்த்திக் சிதம்பரத்துக்கும் வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க, அவ்வளோ ஆஜராகி விசாரணைக்கு ஆஜராக சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களையும் வந்து குறி வைக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இவர்களெல்லாம் கைது செய்யப்படுகிற பொழுது இந்தியா கூட்டணி பலவீனப்படுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
கண்டிப்பாக அதெல்லாம் ஜனங்க வந்து எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க வானாங்கிறதுல ரொம்ப தெளிவாகிட்டு இருக்காங்க. இவங்க ஒண்ணும் தேர்தல் கமிஷன் மூலமாக எல்லாத்தையும் தேர்தல் கமிஷனே அவங்க தான் கையில வச்சு அவங்க நியமி தேர்தல் கமிஷன் ஆணையரை நியமிக்கிற முறையிலேயே அவங்க வந்து தவறு பண்றாங்கிறது ஒரு நாடறிந்த ஒண்ணு. அப்படிலாம் இருக்கும்போது இவர்கள் வந்து எது என்ன பண்ணதான் செய்வாங்க. ஆனா இருந்தாலும் அதனால இந்தியா கூட்டணி பாதிச்சிடாது. ஏன்னா இந்தியா கூட்டணி இன்னும் பலப்படும். இதை அவர்கள் செய்வதனால் இன்னும் வந்து இந்தியா கூட்டணி மேலும் அவர்கள் இன்னும் அவமானத்தை கெட்ட பெயர் ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தவறு செய்யறாங்க. ஏன்னா ஒரு பிஜேபி காரன் மேல அந்த இடி போக மாட்டேங்குதா, ஒரு பிஜேபி காரன் வீட்டுக்கு அது போறது கிடையாது. எது அவங்க கூட்டணியில கட்சியில போய் சேர்ந்தா எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் எவ்வளவு உங்களே குற்றச்சாட்டு சொன்ன அந்த மகாராஷ்டிரால சொன்ன மாதிரி அவங்க அடுத்தவங்களும் அவங்க வந்து வாஷிங் மிஷின் அதுக்கு தான் பேர் வச்சாங்க. அவங்கள்ட்ட போனோம்னா அவங்க தூய்மை ஆயிடுறாங்க. அப்போ இந்த எதிர்கட்சிகளை மட்டும்தானே பண்ண பாக்குறாங்க. இது பண்ண பண்ண இது வந்து நான் தான் சொல்றேன், arvind kejriwal அவர்கள் மேல கை வைத்து வைத்திருப்பது என்பது மிகவும் அவங்களுக்கு தான் ஆபத்து, அவங்களுக்கு தான் கெடுதல். அது மக்கள் மத்தியில இது வந்து மிகப்பெரிய அவப்பெயரை, மிகப்பெரிய அவரை இன்னும் மேல வளர்த்து விடுறாங்க. அவர் மேல இந்தியாவில் இன்னைக்கு இன்னைக்கு பூரா அவர் தான் பேச்சா இருக்கு.
என்ன இன்னும் வந்து இந்தியா பூராக தெரியாத இடங்களிலும் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை கொண்டு போய் சேர்க்கிறார் மோடி. அதுதான் வந்து தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர் சொல்றாரு, எப்படி ஆளுநர் வந்து அங்க இருக்கணும்னு அவரும் விருப்பப்படுறாரோ அதே மாதிரி இதெல்லாம் அவங்க செய்யட்டும். செய்யற உள்ள போயிருந்ததுனால ஒண்ணும் அரெஸ்ட் ஆகுறதுனால ஒண்ணும் பயந்துகிட்டு இல்லை யாரும், ஏற்கனவே போகாதவங்க யாரும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து எங்களை பலகீனப்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க, பலகீனப்பட மாட்டார்கள். ஆம் ஆத்மி கட்சியும் இன்னும் பலப்படுமே தவிர, அதே மாதிரி இந்தியா கூட்டணியும் இன்னும் பலப்படுமே தவிர கண்டிப்பாக பின்னு பின் பின்னெடுத்து அது செல்லாது. அது வெற்றியை மட்டுமே தரும். நிச்சயமாக இவர்கள் செய்யக்கூடிய இந்த அடாவடிகளை காமன் பீப்புள் பார்த்துட்டு தான் இருக்கு. அதாவது என்னன்னு, நீ வந்து என் மேல எங்க மேல ஊழல் வழக்கு போட்டு எங்க ஊழல் பண்ணணும்னு கட்சி ஆரம்பிச்சீங்களே, உங்களை ஊழல் இவ்வளவு தூரம் பண்ணிட்டீங்களே. அப்ப இது பேசுறது யாரு? இன்னைக்கு பாருங்க, பெரிய பெரிய நேஷனல் சேனல்ஸ், ஒரு சேனல்லையாவது வேற நியாயமானவங்க யாராவது பேசி பார்த்தீங்களா? பிஜேபி காரங்களும் டெல்லி தலைவரும் டெல்லி இவங்களும் அவங்க யாருமே பேசுவாங்க? அவங்க என்ன இதை தான் சொல்லுவாங்க, கெஜ்ரிவால் அப்படி பண்ணிட்டாரு, போக மாட்டேங்கிறாரு, போக மாட்டேங்கிறாரு. ஏன் போக மாட்டேங்கிறாரு? போக மாட்டேன்னு சொல்லல, நீ முதல்ல ஒழுங்கான லெட்டர் கொடுன்னு கேக்கு. ஆதாரங்கள் என்ன காரணம் கொடு, ஆதாரங்கள் கொடு, இல்ல என்ன ஒரு அக்யூஸ்டுன்னு சொல்லு, இல்ல வந்து அஹ் சாட்சிக்கு கூப்ப இதுக்கு சொல்லாம நீ வந்து ஆஜராகணும்னா அது ஒரு ஒரு முதலமைச்சரா இருக்கிறவர், கட்சியில் ஒரு ஒரு தேசிய தலைவரா கட்சிக்கு இருக்கிறவரு, ரெண்டு மாநிலத்தை கையில வச்சிருக்கிறவரு, எத்தனையோ எம்எல்ஏக்கள் எம்பிக்களை கையில வச்சிருக்கிறவரு, இருந்தாலும் இது வந்து ஒரு கர்டசி கூட தெரியாத, ஒரு நாகரிகம் கூட புரியாத, ஒரு யாரையும் நாங்க ஒரே மாதிரிதான் பண்ணுவோம்னு சட்டத்தை முன்னாடி எல்லாரும் சமம் தான் இல்லைன்னா நான் கேட்கல. ஆனால் அதை எப்படி நீங்க சட்டத்தின் முன்ன நீங்க எல்லாரையும் எப்படி சமமா நடத்தணும், எப்படி நியாயமா நடத்தணும்? நீங்க சட்டத்தை நீங்கள் முதல்ல முறையா பயன்படுத்துறீங்களா? நீங்கள் சட்டத்தை தவறாக எல்லா துறைகளிலும் தவறாக பயன்படுத்தி எல்லா ஏஜென்சிகளையும் நீங்க தப்பா தான் பயன்படுத்துறீங்கிறது ஆதாரத்தோட இருக்கு. அது உங்க நீங்க தவறா பயன்படுத்த ஆதாரங்கள் இருக்கும்போது ஆதாரமே இல்லாமல், ஆதாரமே கொடுக்காமல் நீங்கள் வந்து அடுத்தவர்களை, எதிர்கட்சியை சார்ந்தவர்களை கைது பண்ண வேண்டும்ங்கிறது என்ன நியாயம்? இதைத்தான் மக்கள் எடுத்துட்டு போறோம், இதைத்தான் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சம்மனை திரு கெஜ்ரிவால் அவர்கள் ஏற்கல. இது தவறு, இவர் செய்யக்கூடியது தவறு திரும்ப திரும்ப சொல்லி மூணு தடவை செய்யறாரு. அவ்வளவு தெரியாதவரா, அவ்வளவு படிக்காதவரா, அவ்வளவு அரசியல் புரியாதவரா, எல்லாம் செய்யறாருன்னு சொன்னா இதுல அர்த்தம் இருக்கிறது, அதில் இவர்களிடம் தவறு இருக்கு.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்ப்போம் அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகளை. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.